ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கும் மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய 2ஆம் அதிகாரத்திலே 19வது வசனமும் 20வது வசனமும். ஏரோது இறந்த பின்பு கர்த்தருடைய தூதன் எகிப்திலே யோசேப்புக்கு சொப்பனத்திலே காணப்பட்டு, நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்துக்கு போ, பிள்ளைகளின் பிராணனை வாங்க தேடினவர்கள் இறந்து போனார்கள் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோசேப்புக்கு கனவிலே தோன்றி அவனை குழந்தையை அழைத்து கொண்டு குடும்பத்தோடு எகிப்து தேசத்துக்கு சென்று ஏரோதிடமிருந்து காப்பாற்றுவதற்காக சொல்லப்பட்ட ஆலோசனை. மீண்டும் குழந்தையை கொல்ல நினைத்தவன் மரித்து விட்டான், ஆகவே நீங்கள் திரும்பிச் செல்லுங்கள் என்று ஆலோசனை சொன்னதும் தேவன். ஆகவே தேவன் நமக்கு ஒரு நல்ல ஆலோசனை தருகின்ற தேவனாக இருக்கிறார். யோசேப்புக்கு எப்படி தேவன் ஆலோசனைகளை தந்தாரோ அதே போல இன்றைக்கும் நமக்கு ஆலோசனைகளை தருகின்றவராக இருக்கிறார். யோசேப்பு அவருடைய ஆலோசனையின்படி நடந்தார். அதே போல இன்றைக்கு நாமும் அவரது ஆலோசனையின்படி நடக்க வேண்டும். நமக்கும் அவர் ஆலோசனைகளை தருகிறார். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனைகளை தருகிறேன் என்று சொன்னவர் தேவாதி தேவன், ராஜாதி ராஜன், கர்த்தாதி கர்த்தர். ஆகவே கர்த்தர் கொடுத்த ஆலோசனை நித்தியமானது என்பதை சங்கீதக்காரன் 33ஆம் அதிகாரத்திலே 11வது வசனத்திலே சொல்லுகிறான். மனிதர்கள் கொடுக்கிற ஆலோசனையோ விருதா, அவைகளை கேட்டு அவைகளின்படி நடந்தால் நமக்கு எந்த பயனும் இல்லை என்பதை அங்கே வெளிப்படுத்துவதை சங்கீதம் 33 10, 11 வசனங்களை பார்க்கும்போது, கர்த்தர் ஜாதிகளின் ஆலோசனைகளை விருதாவாக்கி ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்குகிறார். கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும். ஆகவே கர்த்தர் கொடுத்த ஆலோசனைகளை படி நாம் நடக்க வேண்டும். அந்த ஆலோசனைகளை எப்படி நடக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் தாவீது சொல்கிறார். ஏனென்றால் தாவீது தன்னுடைய காலங்களிலெல்லாம் கர்த்தருக்கு பயந்து, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து நடந்தான். எதை செய்தாலும் அதை கர்த்தருக்கு முன்பாக வைத்து கர்த்தருடைய ஆலோசனை கேட்டு அனுமதி பெற்று அதன் பிறகு செய்வான். அதற்காக தாவீது செய்தது என்ன என்பதைத்தான் சங்கீதம் 16ஆம் சங்கீதத்திலே 7ஆம் வசனத்திலே சொல்கிறார், எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களிலும் என் உள்ளேந்திரங்கள் என்னை உணர்த்தும். ஆகவே நமக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிக்க வேண்டும். கர்த்தர் அப்படி நம்முடைய வாழ்க்கையிலே ஆலோசனைகளை, எப்படிப்பட்ட ஆலோசனைகளை தருகிறார்? யோசேப்பை ஒளித்து வைத்து நடத்தியது போல இன்றைக்கு விக்கிரங்கள் கடந்து போகும் மட்டும் உன்னை ஒளித்துக்கொள் என்று கர்த்தர் நமக்கு ஆலோசனைகளை தந்திருக்கிறார். யோசேப்புக்கு நடந்தது அதுதான். அது மாத்திரமல்ல, கர்த்தர் நம்மை நீதியின் பாதைகளிலே நடத்துவதற்கு ஆலோசனைகளை தருகிறார். சாந்த குணமுள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி ஆலோசனை தருகிறார். சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று சொல்கிறார். மட்டும் நம்மை பாதுகாப்பாய் பத்திரமாய் வழிநடத்துகிறார். எப்படி நம்முடைய முன்னோர்களை செங்கடலை கடந்து செல்ல செய்தாரோ அதே போல் இன்றைக்கும் நமக்கு அவர் ஆலோசனைகளை தருகிறார். தீமைக்கு விலக்கி நம்மை நடத்துகிறார். அவருடைய இரக்கத்திலும் நமக்கு ஐஸ்வர்யவனாக இருந்து நம்மை நடத்துகிறார். சங்கீதக்காரன் 23ஆம் சங்கீதத்திலே நாம் 1 முதல் 4 வசனம் வரை வாசிப்போமானால், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்களிடையே என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். இப்படியாக அவர் நடத்துகிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் நம்மை ஒரு நல்ல மேய்ப்பனாக இருந்து தன்னுடைய கரவலாடுகளை சுமையில்லாமலும் இலகுவாயும் மெதுவாயும் நடத்துகிறார் என்பதை ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்திலே 40ஆம் அதிகாரத்திலே 11வது வசனத்திலே நாம் வாசிப்போமானால், மேய்ப்பனைப் போல தமது மந்தையை மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கரவலாடுகளை மெதுவாய் நடத்துவார் என்றபடி கர்த்தர் நம்முடைய நுகங்களை முறித்து கட்டுகளை அறுத்து கண்ணீரோடு விதைத்ததை கம்பீரமாய் அறுக்கச் செய்து இப்படியாக நடக்கிறவருக்கு கர்த்தருடைய ஆவியை அளவிட்டு அவருக்கு ஆலோசனைக்காரனாயிருந்து அவருக்கு போதிக்கிறவன் யாரும் இல்லை. ஏனென்றால் அவரே பெரிய ஆலோசனை கர்த்தர். ஆமென், அல்லேலூயா. அவர் நம்மை இப்படியாக இந்த மட்டும் நம்மை லகுவாக மெதுவாய் நடத்துகின்ற தேவன், நமக்கு இளைப்பாறுதலை தருகின்ற தேவன். ஆகவே அந்த தேவனை நோக்கி நாம் அவருடைய ஆலோசனைகளை கேட்டு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படி நடக்க வேண்டும், எந்த வழியிலே நடக்க வேண்டும் என்பதை அவருடைய ஆலோசனையின்படி, அவருடைய ஆலோசனைகளை எப்படி கேட்பது? துதித்து கேட்பது. அவருடைய ஆலோசனைகளை எப்படி அறிந்து கொள்வது? வேதத்தை தியானித்து வேத வசனங்களை படிப்பதன் மூலமாக நாம் அவருடைய ஆலோசனைகளை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இப்படியாகவே அவருடைய ஆலோசனைகள் நடத்துகிறார். ஆகவே நமக்கு வேத புஸ்தகத்தை வாசிக்க வேண்டும். வேத புத்தகத்தை, வேத வசனங்களை தேடி வாசிக்க வேண்டும். அது நமக்கு நல்ல ஆலோசனைகளை தரும். அந்த ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள துதிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், வேதத்தை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நம்மை இதற்கு அர்ப்பணிப்போம். தேவன்தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஜீவனுள்ள தெய்வமே, இன்றைக்கு எங்களை வழிநடத்துகின்ற தேவன், ஆலோசனை தருகின்ற தேவன், அந்த ஆலோசனையின்படி எங்களை கர்த்தர் இந்த மட்டும் காத்து கொண்டிருக்கின்ற தேவன், இதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வேதத்தை தியானிக்க, ஜெபிக்க, ஆராதிக்க, உம்மை துதிக்க சகலவித கிருபைகளை எங்களுக்கு ஆசீர்வதிக்க முடியாத உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.